நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்வு, கல்லூரி பேராசிரியர் தேர்வு, ஸ்லெட்டு, நெட்டு, டிஎன்பிஎஸ்சி இப்படி பல தேர்வுகளுக்கு தயார் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களுக்கும் பயனுள்ள வகையில் இந்த காணொலியானது அமையும். ஐம்பெருங்காப்பியங்களில் உள்ள பகுதியை தான் ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது வளையாபதி அப்படிங்கிற காப்பியத்தை குறித்த ஒரு சில செய்திகளை நம்ம பார்க்கலாம். எல்லா தகவல்களுமே முக்கியமாக பயனுள்ளதாக இருக்கும். தெரிந்த தகவல் அப்படின்னு சொல்லி அப்படியே ஸ்கிப் பண்ணிகிட்டே போனீங்க அப்படின்னா நிறைய தகவல் விடுபட வாய்ப்பு இருக்கிறது. தெரிந்த தகவலையும் கற்றலின் கேட்டல் நன்று அப்படிங்கும்போது கேட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா புரியும். அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். உங்கள் கையில் இருக்கக்கூடிய மெட்டீரியலோ இல்லை ஒரு நோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. சொல்லக்கூடிய குறிப்புகள் அனைத்தையும் மனதில் இருத்தி கொள்வது கடினம். சில சில வினாக்கள் குறிப்புகளாக எடுத்துக்கொள்வதும் நன்றாக இருக்கும். வளையாபதி நூல் முழுவதுமே நமக்கு கிடைக்கல. அதனால் அதனுடைய அமைப்பு குறித்தோ கருத்து குறித்தோ நமக்கு தெளிவான செய்திகள் எதுவும் கிடைக்கவில்லை. தக்கயாக பரணியில் உரைக்காரர், அதனுடைய உரைக்காரர் இந்த ஆசிரியரை குறித்து ஆசிரியர் வந்து எனது இவர், அதாவது ஒட்டக்கூத்தர் வளையாபதியை நினைந்தார் கவியழகு வேண்டி அப்படின்னு குறிப்பிடுவதிலிருந்து கவி நயம் பலவும் வாய்க்கப்பெற்ற காப்பியம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சிந்தாமணிக்கு முந்தையது அப்படின்னு சொல்லி தேப்போ மீனாசுந்தரனார் குறிப்பிடுகின்றார். புறத்திரட்டு, சிலப்பதிகார அரும்பத உரை, சிலப்பதிகாரத்துக்கு அடியார்க்கு நல்லார் உரை, இளம்பூரணர் உரை, நச்சினர்க்கினியர் உரை, பரிமேலழகர் உரை, யாப்பருங்கல விருத்தி, இவ் இந்த மாதிரியான நூல்களில் இருந்து இந்த வளையாபதியினுடைய எழுபத்தி இரண்டு பாடல்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, எடுத்து அதை தொகுத்து தான் வெளியிட்டிருக்கிறாங்க. வளையாபதியின் கதை வ கதை சொல்லப்படக்கூடிய கதை வந்து வைசிக புராணத்தில் முப்பத்தி ஐந்தாவது பகுதியில் வைரவணிகன் வளையாபதி பெற்ற சருக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இல்லை காவிரி பூம்பட்டினத்தில் நாராயணன் அப்படிங்கிற ஒரு வைரவணிகன் இருக்கிறான். அவன் வந்து ஒன்பது கோடி பொண்ணுக்கு சொந்தக்காரன். எனவே நவகோடி நாராயணன் அப்படின்னு அழைக்கப்படுறான். சிறந்த சிவபக்தன். தன் குலத்தை சார்ந்த ஒருத்தியை மணக்கிறான். அதுக்கப்புறம் வேறு குலத்தில் உள்ள ஒருத்தியும் மணம் செய்கிறான். அதனால் தன் குலத்தவரின் வெறுப்புக்கு எல்லாத்துக்கும் வந்து சொந்த ஜாதியில் வெறுப்புக்கு ஆளாகிறான். உடனே இந்த பிற ஜாதி பெண்ணை மணந்தவளை விட்டு விடுகிறான். அந்த சமயத்தில் அவள் வந்து என்ன செஞ்சிட்ருக்கா, கருவுற்று இருக்கிறாள். அப்படி அவளை விட்டு பிரிந்து விட்டு இவன் வந்து என்ன செய்கிறான், பணம் சம்பாதிப்பதற்காக அயல்நாடு செல்கிறான். இரண்டாவது மணிக்கு ம ம மனைவிக்கு மகன் பிறக்கிறான். அவனுடன் பயின்ற மாணாக்கரெல்லாம் இவன் தந்தை இல்லாதவன் அப்படின்னு சொல்லி இந்த சமூகத்தில் இன்றைக்கு இருக்கிற அதே சூழல் தான் அன்றும் இருந்திருக்கிறது. இவன் தந்தை இல்லாதவன் அப்படின்னு சொல்லி அனாதை அப்படின்னு சொல்லி எல்லாரும் தூற்றும் பொழுது இவன் மகன் வந்து தந்தையை தேடி நான் வந்து என்ன செய்வேன், அவரை பேசி அவரை கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நாராயணனோ அவனை பார்த்தும் ஒரு சூழலை பார்த்து பேசுகிறான். நாராயணனோ அவனை மகனாக ஏற்க மறுக்கிறான்.
அப்புறம் இறுதியில் காளி தேவி வந்து இவருக்கு சாட்சி சொல்ல உடனே அவனும் இரண்டாவது மனைவியை ஏற்றுக்கொண்டான். வளையாபதியை நல்வழிப்படுத்துகிற அறநெறிகள் பலவற்றையும் என்ன செய்து எடுத்திருக்கிறது. ஊழ்வினை, மனைவியை பேணுதல், கற்புடைமை, பிறர் மனைவியை விரும்பாமை, சிற்றின்பம் விளையாமை, வாய்மை, கொல்லாமை, கல்லாமை, புலனடக்கம், புலால் மறுத்தல், இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை, அன்னதான சிறப்பு, மக்கட்பேறு போன்ற பல கருத்துக்கள் இந்த காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த பாடல் பொறையிலா அறிவு போக புணர்வில்லா இளமை மேவ துறையில்லா வனச வாவி துகிலில்லா கோல தூய்மை, இந்த பாடல் அந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. மக்கட்பேறில்லாதவர்களுக்கு எத்துணை செல்வம் இருப்பினும் வாழ்வு பயனற்றதாகிவிடும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக உவமைகள் மூலம் தொகுத்து பாடியிருக்கிறார். அப்புறம் சென்னல் சென்னல் அருங்கரும்பி நோ அரும்பின் சென்னல் அரும்பின் கரும்பின் ஓடி அகலும் தீஞ்சுவை கன்னலங் கரும்புதான் கமுகை காய்ந்தொழுகும் இன்னவை காண்கிலன் என பூகமும் முன்னிய முகில்களால் முகம்பு தைக்குமோ. இதுவும் பாடல் வரி. நிக்கந்த வேரிடத்து இருடி கணம் அப்படின்னும் அறிவன் என்றும் இதன் பாடல்கள் கூறுவதால் இக்காப்பியத்தை இயற்றியவர் சமணப்புலவர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பாடல்களில் சில ஆறடி பெற்ற பாடல்களாக இருக்கின்றது. நாலடியாக வரும் பாடல்களில் சில இரண்டு வெவ்வேறு எதுகையை பெற்று வருவதால் இளம்பூரணர், யாப்பருங்கல விருத்தி ஆகியவர்களுக்கு முற்பட்ட கால பத்தாம் நூற்றாண்டை சார்ந்ததுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வளையாபதியின் பாடல்களை அடியார்க்கு நல்லார், நச்சினார்க்கினியர், புறத்திரட்டு இந்த நூல்களில் இருந்தெல்லாம் அங்கங்கே இருந்து நமக்கு என்ன செய்யுது தொகை நூல்களில் காணப்படுகிறது. இதிலிருந்து திரட்டப்பெற்ற மொத்தம் எழுபத்தி இரண்டு அந்த பாடல்களில் பெருமல் புலவர் சோமசுந்தரனார் உரை எழுத சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் என செஞ்சுள்ளது, பதிப்பித்து வெளியிட்டுள்ளது. தக்கயாக பரணியின் உரையாசிரியர் பரணியின் நூலாசிரியரான ஒட்டக்கூத்தரை பற்றி எழுதும்போது இவர் வளையாபதியை நினைந்தார் கவியழகு வேண்டி என்றும் குறிப்பிடுகிறார். இதனாலே கவி ராட்சசனான ஒட்டக்கூத்தர் நினைக்கும் அளவு கவிதை சிறப்புமிக்க நூல் இந்த வளையாபதி அப்படிங்கிறது புலப்படுகிறது. அடுத்து ஒட்டக்கூத்தர் மகிழ்ந்த கவியழகை இரண்டு பாடல் கள களவு தொழிலால் வந்த பொருளை கைப்பற்ற வேண்டாம், கொலையோடு கூடி வரும் மரங்களை இந்த பொருள் தரக்கூடிய இந்த கள்ளல் மீன் களவு ஆயின யாவையும் கொள்ளன் மீன் கொலை கூடி வரும் அறம் இந்த பாடலும், இளமை இன்பம் பொருள் நிலைத்து நிற்பவை அல்ல அப்படின்னு இந்த பொருள் தரக்கூடிய வகையில் இருக்கும் இளமையும் நிலையாவால் இன்பமும் நின்று அல்லால் வளவையும் அஃதே போல் வைகளும் துன்ப வெள்ளம் அப்படிங்கிற பாடல் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து வளையாபதியில் நான்கடியில் நவின்ற இவ்வற கருத்தை இளங்கோவடிகள் தன்னுடைய சிலப்பதிகாரத்திலும் இளமையும் செல்வமும் யாக்கையும் நில்லா உளநாள் வரையாது ஒள்ளுவது ஒழியாது செல்லும் தெய்யத்து உறுதுணை தேடுமேன் அப்படின்னு சொல்லி அவரும் என்ன செய்கிறாரு, பாடியிருக்கிறாரு.
இது வந்து வளையாபதியினுடைய கருத்துக்களாக என்ன செய்யுது முடியுது.